அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தோட பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குணாதிசயங்களும் ஆதிகால பரிகார கோவிலும் இந்த பதிவை இன்றைக்கி பார்ப்போம். இந்த பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்திருப்பாங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அவங்களோட யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் எப்போவுமே பாருங்கள், வாழ்க்கையில் எப்போ நம்ம முன்னுக்கு வருவோங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். ஒரு தெளிவான கேரக்டராக இருப்பாங்க. இன்னொருத்தருக்கு புத்தி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. நாலு பேர்த்து போல் நம்மளும் வாழ்ந்து காமிக்கணுங்கிற வைராக்கியம் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். தெய்வம், தானம், தர்மம், புண்ணியமெல்லாம் அந்த வம்சத்தில் நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டமாக இருப்பாங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அவங்களோட வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கூட்டம் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் தனிமையான மனிதனாகவே இருக்க மாட்டார். வசீகரமான பேச்சு, வசீகரமான தோற்றம், வசீகரமான கூட்டம் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போது தெய்வத்தினுடைய சப்போர்ட்டுகள்லேயே அவர் வாழ்ந்துட்டு இருப்பார். காலையில் எந்திரிச்சாருன்னா குளிச்சுட்டு சாமி கும்பிடாமல் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்பெல்லாம் மேக்கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் குளித்து தலை சீவி பவுடரெல்லாம் அடித்து பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு பார்க்குறக்கு எப்போவுமே மங்களகரமாக இருப்பார். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு அடிக்கடி அவங்களுக்கு வந்து தன்னுடைய உடம்பை வந்து சரிப்படுத்தி வச்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும், அவங்க வாழ்க்கையில் எக்ஸசைஸ் பண்ணுறது, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும்னு நினச்சி இவங்களோட தேடல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்கெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்காரர்களுக்கு எல்லாத்த விட நம்ம நல்லா இருந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். கோயில் பக்கத்தில் அவங்களுக்கு வீடு அமையும் அப்படின்னா பாருங்கள், இந்த கோயில் பக்கத்தில் அவங்களுக்கு வீடு அமையும். இவங்க இருக்கிற இடத்த சுற்றி கோயில் இருக்கும். அந்த இடத்துல பூராமே பாருங்கள், அவங்களுக்கு எல்லாமே பார்த்தா இவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாகவே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாருக்கும் பயப்பட மாட்டார். இவர் தனியாக போய் தனியாக சாதிச்சுட்டு வந்துடுவார். அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடமா இருக்கும். அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்தால் அவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஜாதகத்தில் யோகங்கள் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கும். பிறக்கும்போதே சுக்கிரன் திசையில் பிறந்திருப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் பிறந்து இந்த சுக்கிரன் சின்ன வயசுலேயே சுக்கிரன் திசைக்கிறனால அப்பா அம்மாவுக்கு அது யோகமாக மாறிக்கும். எடுத்த காரியத்தை ஜெயமடைவாங்க. கலைநுட்பமான தொழில்கள் செய்யணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் பாருங்கள், அலங்காரம் பண்ணுறது, சோடிச்சு வைக்கிறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் இந்த பரணி தான் பண்ணும். ஆசாவாசிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமாக சுகபோகமாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக இருக்கும்னு நினைப்பாங்க.
அப்போ தெய்வத்தினுடைய பவர்கள் வந்து அதிகமாக வாங்கியிருப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு எப்போதுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே டைம் டைம் அந்த பஞ்சுவாலிட்டி கடைப்பிடிப்பாங்க. இந்த டயத்துக்குள்ளே நான் சொல்லுங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கரெக்டாக வந்துடுவாங்க. ஒரு கோயிலுக்கு போகணும் ரெடியாகுங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இவங்க ரெடியாகி உட்காந்துருப்பாங்க. மற்றவங்கள மிரட்டுவாங்க, ஏன் என்ன ரெடியாகலேன்னு. அந்தளவுக்கு அலர்ட்டாக இருக்கக்கூடியதான் பரணி. இந்த பரணிக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஆசை அதிகம். எதையும் எல்லாத்தையும் ஆசைப்படும், அடையாமல் அது விடாது. அப்போ அவங்க வாழ்க்கையில் எதையும் நினச்சாலும் ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு கடன் வாங்கினாலும் கட்டிடுவாங்க. அதை நேர்மையாக கட்டி முடித்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மாக்களை எல்லாம் கழிக்கிறது இவங்களாக தான் இருக்கும். இந்த பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பெரிய அசுர வளர்ச்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இடம் தட வீடு வாசல் சொத்து சோகம் எல்லாமே பண்ணுவாங்க. வருஷ வருஷம் ஒரு இடங்களை உருவாக்கும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கிறனால மற்றவங்களை யாரையும் நம்ப மாட்டாங்க. தெய்வத்து மேலேயே முதல் நம்பிக்கை கேட்பாங்க. காலையில் எழுந்திரிச்சா அவங்களுக்குன்னு ஒரு தெய்வ கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும்னு நினைப்பாங்க. அவங்கள மனசுக்குள்ளேயாவது நினச்சிக்குவாங்க. அப்பா அம்மாவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காம நிம்மதியாக வாழ வச்சுருவாங்க. கடைசி காலத்து வரைக்கும் பரணி நட்சத்திரம் அம்மா அப்பாவுக்கு சோறு போடும். ஏன்னா பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் சூரியன் உச்சமாக இருக்குது. அப்போ சூரியன் அந்த வீட்டில் உச்சமாக இருக்கிறனால அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை எல்லாமே மகன் செய்வார். இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இவ்வளவு இருக்கிறனால தான் அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்களால போக முடியுது. இவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை தாமரை மாதிரி மலரும். இவங்க சொல் வாக்கு எல்லாமே பாருங்கள் செல் வாக்காக மாறிடும். இவங்களுக்குன்னு ஒரு வாக்கு பலிதம் இருக்குது. மூதாதிகளுடைய வாக்கு இவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய தெய்வ சக்தி, தானம் தர்மம் இதெல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அவரோட வளர்ச்சி கொண்டு போய் விட்டுரும். அவருக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்க மேலே எல்லாம் அவங்க நல்லா இருக்கும்னு நினச்சி இவங்க போய் அர்ச்சனை பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆனால் கடைசி காலத்தில் பார்த்தா அவங்க தான் இவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் கடைசி வரைக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். குடும்பத்துக்குள்ளே எல்லா சந்தோஷ நிம்மதியோடு வாழணும்னு நினைக்கக்கூடியது. இந்த அனுகிரகமெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே டைம் போட்டு செய்வார். எந்த ஒரு காரியத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். சீரு சீமந்தத்தை விட்டு கொடுக்க மாட்டார். இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஜாதகத்தினுடைய விதிவிலக்கெல்லாம் பார்க்கும்போது இதனுடைய அமைப்பெல்லாம் பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பெரிய பெரிய யோகத்தை எல்லாம் அடைஞ்சு அவங்க வாழ்க்கையில் எல்லா யோகத்தையுமே சிறப்பாக செய்தாங்க. அப்போது இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மா அவங்கள வந்து குறைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கிடும். தெய்வத்தால் ஆகாது எனின் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும், தன் மெய் வருத்த கூலி தரும். நம்ம உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்குங்கிற நம்பிக்கை நேர் பாதையில் அவங்களுக்கு இருக்கும்.
அந்த குடும்ப முன்னேற்றத்தை எல்லாமே அவங்க தான் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எந்த பொருள் பத்துலையோ அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து சேர்த்துவாங்க. எந்த பொருள் இல்லையோ அந்த பொருளை ஆர்டர் போடுவாங்க. வீட்டில் எப்போவுமே நிறகுடமாக இருக்கும்னு நினைப்பாங்க, மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைப்பாங்க. பாருங்களேன், ஒரு ஒரே நட்சத்திரம்தான். அந்த நட்சத்திரத்துக்குள்ளே மூணாம் பாதம்னு வரும்போது நட்சத்திரம் உடையுது, கேரக்டர் உடையுது, அந்த கேரக்டரே மாறுது பாருங்கன்னு. ஆனால் பரணி நட்சத்திரத்தில் காகத்தில் தான் அவங்க பிறந்தாங்க. பரணி என்பது அந்த பறவை வந்து காகம்தான். அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் அந்த பரணி நட்சத்திரத்தை முதல்ல பிறக்கிறாங்க. அந்த பரணி நட்சத்திரம் வந்து அசுவனிக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கும். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம். அதனால தான் பரணி சுக்கரன்னு வச்சாங்க. அதனால தான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் சுக்கிர திசையில் பிறப்பீங்க, சுக்கிர திசை வந்தால் யோகமானு கேட்பாங்க. அவங்க ஜாதகம் பார்க்க போனாங்கன்னா நான் வாழ்க்கையில் எப்போ முன்னேறுவேன் தான் முதல்ல கேட்பாங்க. என்னுடைய வாழ்க்கை என்றைக்கு அசுர வளர்ச்சிக்கு வரும், நான் எந்த வயசில் பெரிய பதவி பிடிப்பேன், எந்த வயசில் நான் நல்லா இருப்பேன், எந்த வயசில் எனக்காக சப்போர்ட் கிடைக்கும், இந்த சமுதாயம் ஊரறிய நான் பெரிய பேரும் புகழோடு வாழணும், அதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது, அதையெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. பாருங்களேன், இதெல்லாம் தான் ஒரு தெய்வத்தினுடைய ஆற்றல். இப்படியெல்லாம் ஜோசியத்தில் ஒரு நட்சத்திரத்தினுடைய குணங்களை எல்லாம் எடுத்து வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் முன்னேறணுங்கிற எண்ணம் இதில் இருக்குதா இல்லையா சொல்லுங்கள். இவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் அதிகமாக இருக்கிறனால யாரை கண்டு பயப்பட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு என்ன தோணுதோ அதை கரெக்டாக செய்வாங்க. அவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்க வரைக்கும் இவங்க யாரை கண்டு பயப்பட மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் வந்து எல்லா யோகத்தையுமே உருவாக்குது. அப்போ குடும்பத்துக்குள்ளே நம்ம பாரம்பரியமாக அவங்க வாழ்ந்து அதுக்குரிய வேலைகளை செய்யும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குமா. அந்த பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து பேரும் புகழை சம்பாரித்து இந்த சமுதாயத்தில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க இவ்வளவு ரிஸ்க் எடுத்து தெய்வ காரியத்தை நிறைய செய்வாங்க. இவங்களுக்கு ஆதிகால பரிகார கோயில் என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மதுரையில் கள்ளழகர் தான் அவங்களுடைய கோயில். மதுரையில் கள்ளழகர் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க கள்ளழகர் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கர்ம வினை தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. வீடு, வாசல், சொத்து, சுகம், இடம் எல்லாமே அமைஞ்சிக்கும். உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும்போது பிறக்கும்போது எந்த நட்சத்திர தோஷம் உங்களுடைய நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்களோ அந்த பாதத்திலிருந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கோவில் பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு கள்ளழகர் கோவில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை உருவாக்கிடும். இதை செய்யுங்க, வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பரில் பாருங்கள், ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஏ ஃபோர் சைஸு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம்.
ஒரு ஏ ஃபோர் சைஸில் பெரிய புக்காக எழுதியிருக்கேன். அது கீழே போயிட்டு நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. அது இல்லாமல் ஜாதகத்தில் வந்து நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு இந்த ஆதிகால பரிகாரங்கள் சப்போர்ட்டாக இருக்குது என்று சொல்லி, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.